மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில நம்ம தூக்கமின்மை பற்றி பேசலாம். எங்க தீபா, இப்போ பேஷண்ட் வந்து தூக்கம் வரல அப்படின்னு சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்றாங்க.
ம். ஆமா.
அதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
இருக்கு. ம்.
அந்த காரணங்கள் பற்றி நம்ம பேச வேண்டாம்.
சரி.
அது நம்ம கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்து வரும்போது ஆமாம், தலை முதல் கால் வரை நோட் பண்ணிக்கலாம்.
நேர்ல நம்ம கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ம். ம்.
இந்த தூங்காததினால், அதாவது தூக்கமே இல்லை, அந்த தூக்கம் இன்மையினால என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத தான் இப்போ மக்களுக்கு நம்ம புரிய வைக்கிறோம்.
ம். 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 புரிய வைக்க போறோம். ஆக்சுவலி இது வந்து பாருங்க, காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் இன்சோம்னியா. இப்ப ரொம்ப நாளா தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சார்ட் ஆஃப் டிசார்டர்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, மறுநாள் அவங்களோட வேலையை வந்து ப்ராப்பரா செய்ய முடியாது, ரெஃப்ரெஷ்ஷா இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்க. மூணாவது, சில நாள்கள், சில மாதங்கள், சில வருடங்கள் தொடரும் போது அவங்க வந்து பாருங்க சைக்காட்ரிக் ட்ரக்ஸ் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருது. பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, டயபெட்டிக் லெவல் அதிகமாகுது. பொதுவா ஒரு பேஷண்ட் வந்து ஒரு டாக்டர் கிட்ட ஃப்ரீக்வெண்டா போயிட்டே இருக்காங்க, எல்லா செக்கப்பும் பண்ணிட்டாங்க, ஆல்மோஸ்ட் எல்லா செக்கப்பும் நார்மல் அப்படின் போது டாக்டர் வந்து கடைசியா ஒரு வார்த்தை எழுதுவாரு, this patient has been referred to psychiatric wing அப்படின்னு எழுதுவார். அப்படின்னா இந்த பேஷண்ட்டுக்கு உடல் அளவுல எந்த நோயும் இல்லை, ஆனா மனதளவுல பாதிப்பு இருக்கு, அதனால மனநிலை டாக்டர், அதாவது மனோதத்துவ டாக்டருக்கு அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி எழுதுவாங்க. இந்த மனோதத்துவ டாக்டர் போறவங்க கிட்ட நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த தூக்கமின்மை அப்படின்றது இருக்கு. இத பத்தி மேலும் dr.maduramsekar தொடர்வாங்க.
ஜென்ரலாக தூக்கம் இல்லை அப்படிங்கிறது சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஃபோன் பார்க்குறாங்க, அப்புறம் லேப்டாப் வச்சுக்கிறாங்க, டிவி பார்க்குறாங்க, எப்போ பாரு இதுலேயே உட்காந்துருக்காங்க, சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும். அது இல்லாமல் பணி சுமை, ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆனால் இதில் அவங்க ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டு அந்த தூக்கமானது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 மணிக்கு நம்ம படுக்கணும். ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் டிவி பார்க்கறது. அப்போ அது 11 மணிக்கு தூங்குவாங்க. அது அடுத்து அது 11 மணிக்கு தூக்கம் வராது, திருப்பி அது 12 மணி, இப்படியே இரவு முழுக்க தூங்காமல் கஷ்டப்பட்டு தூக்கமின்மைக்கு ஆளாக்கப்படுறாங்க. இது ஒரு காரணம். இப்போ இந்த தூக்கமின்மையினால நம்ம பார்க்குறோம், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு மன ரீதியாக பாதிப்பு, அப்போ டிப்ரெஷன் வருது. அப்புறம் உடல் வந்து நல்ல சுறுசுறுப்பாக இருக்காது, தேவையான டைமுக்கு சாப்பிட மாட்டாங்க, நிம்மதியாக தூங்க மாட்டாங்க. அப்போது இஷ்டத்துக்கு தூங்குறது, இஷ்டத்துக்கு எழுந்துக்கிறது, இப்படி கஷ்டம். இதெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுது, மனிதனுக்கு மனதையும் உடலையும் பாதிக்குது. இது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் இந்த தூக்கமின்மையினால டயபெட்டிக்கு, அதுக்கப்புறம் டிப்ரெஷன், தலைவலி, மலச்சிக்கல், ஒபிசிட்டி, இது போன்ற உபாதைகள். இது மாத்திரம் இல்லை, ஹைப்பர் டென்ஷன், பக்கவாதம், இது கூட இப்போ வந்து ரிசர்ச்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சரியாக ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 6 மணி 7 மணி நேரம் 8 மணி நேரம் கட்டாயம் தூங்கணும். தூங்கலைன்னா ஹார்ட் அட்டாக் கூட வருது. அதாவது இருதயத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு தூக்கமின்மையினால் மனிதனின் உடல் அவ்வளோ பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு மிகுதியாக காணப்படுது. இப்போ நம்ம பார்க்குறோம் நியூஸ் பேப்பர், டிவி நியூஸ், இந்த மாதிரிலாம் சின்ன வயசு ஹார்ட் அட்டாக். அப்போ இப்போ உங்களுக்கு புரியுதா? வயது முக்கியம் இல்லை, அவர் தூங்காததுனால் பாதிப்பு என்ன, எந்த அளவுக்கு போய், அதாவது உயிரையே தாக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தூக்கமின்மையினால பாதிப்பு ஏற்படுது. அதனால ஆரம்ப நிலையிலே நீங்க இதுக்கெல்லாம் தகுந்த சிகிச்சை முறைகள் இருக்கு. தொடர்பு கொண்டு அதை பயின்று கற்று பிராக்டிக்கலா உணவு, அப்புறம் உடற்பயிற்சி, மெடிசன்ஸ் கடைபிடிக்கும் போது உங்களுக்கு தூக்கமின்மை சரியாகக்கூடிய வாய்ப்பு உங்க கையில மிகுதியாக காணப்படுது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.